நமக்கு இருக்கா? என்னது? ஒரு பெயர் சொல் அதை குறிக்காமல் வேறொன்றாகி வருவது. ஞாபகம் இருக்கா? வார்த்தையை பார்த்தா ஞாபகம் வருதா? ஒரு பெயர் சொல் அது அதை குறிக்காமல் வேறொன்றாகி வேற ஒன்றை குறிக்கும். இந்த ஆகு பெயர். கலாம் ஷாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை ஊரே பாராட்டியது. இந்த இடத்துல ஊருங்கிறது எதை குறிக்குது? பெயர் சொல் எதை குறிக்குது? அங்கே உள்ள மக்களை. பெண்களை கேலி செய்த இளைஞரை ஊரே இகழ்ந்தது, மக்களை குறிக்குது. அவ்வூரில் உள்ள மக்கள் பாராட்டினர் அல்லது இகழ்ந்தனர். எங்கே? இந்த ரெண்டு சொற்றொடரில் ஊர் என்னும் பெயர் ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வருகிறது. இது இடபாகு பெயர். ஏன்னா ஊருங்கிறது என்னது? இடத்தை தானே குறிக்குது. ஸோ இடபாகு பெயர். ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருதல் ஆகு பெயர். அதை குறிக்காமல் அதோடு தொடர்புடைய வேற ஒன்று குறிக்கும். 16 வகை இருக்காமா ஆகு பெயர். மொத்தம் எத்தனை? 16 வகை. முல்லையை தொடுத்தாள். முல்லைங்கிறது என்னது? செடி. முல்லைங்கிறது செடி. அந்த செடியை வச்சு அதில் உள்ள பூவை குறிக்கிறாங்க. ஓகேவா? பொருளாகு பேர். முதற் பொருளாகிய முல்லை கொடி அதன் சினை ஆகிய பூவுக்கு ஆகி வருகிறது. பொருளாகு பெயர். பொருளாகு பெயருக்கு இன்னொரு பேர் என்ன? முதலாகு பெயர். வகுப்பறை சிரித்தது. வகுப்பறைங்கிறது இடம். வகுப்பறையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சிரித்தனர். மாணவர்களுக்கு ஆகி வருகிறது. இது என்னது? இடவாகு பெயர். அடுத்தது கார் அறுத்தான். காரு காலத்தில் அறுவடை செய்தான். காலத்தை குறிக்கிறது. ஓகேவா? காலவாகு பெயர். அடுத்தது மறுக்கொழுந்து நட்டான். சினையாகு பெயர். மறிக்கொழுந்து நட்டான், சினை. அதில் உள்ள உறுப்பு, அந்த செடி இருக்கு இல்லையா, அந்த செடியில் உள்ள உறுப்பை தான் குறிக்கும் மறிக்கொழுந்து. கொழுந்துன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த முளைச்சி வர்றது.
பஸ் ஏறி பின்னாடி.
சரியா? அந்த செடியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை குறிக்கிறது. அந்த உறுப்பு அந்த செடியவே குறிக்குது. கரெக்டா? இப்போ சினை உறுப்புக்கு பேர் என்னது தமிழில்? சினை. மஞ்சள் பூசினால் பண்பாகு பெயர். மஞ்சளுங்கிறது என்னது? அதோட கேரக்டர். மஞ்சள், வெள்ளை, உயரம், குட்டை, அதெல்லாம் வந்து என்னது? அவங்களுடைய பண்பை குறிக்கிறது. அது வந்து எதை குறிக்குது? அந்த மஞ்சள் பொருளை குறிக்குது. ஸோ பண்பாகு பெயர். அவ்வண்ணத்தில் உள்ள கிழங்கு, ஆக்சுவலாக மஞ்சள் கிழங்கு தானே குறிக்கிறது. வற்றல் தின்றான். வற்றல் வந்து என்னது? தொழில். வற்றல் வற்றிய உணவுப் பொருளுக்கு ஆகி வருகிறது. வற்றல். வற்றல்னா என்ன அர்த்தம்? வற்றல்னா என்ன? வத்தல்னு சொல்கிறாங்க. அது வற்றுனதுனால தான் அதுக்கு பேர் வற்றல். ஏன் அப்படி பேர் வந்துச்சு? வற்றல் அப்படின்னா என்ன அர்த்தம்? காஞ்சின்னா என்ன அர்த்தம்?
நிறைய மாற்றி நிறைய மாற்றி.
ஆ ஆ சொல்லுங்கள். அதுக்கிட்ட இருந்த நீரை வந்து இழந்துருச்சுன்னு அர்த்தம். அதான் வற்றல். நீர் வற்றியது வருதா? காய் வத்தலாக மாறுது. ரைட். அப்படியே பயாலஜி அப்ளை பண்ணுங்க. வானொலி கேட்டு மகிழ்ந்தனர். கருவியாக பெயர். வானொலிங்கிறது என்னது? கருவி. கருவி. அதில் உள்ள பாடல், செய்தி அதெல்லாம் வருதா? அந்த கருவி வேறொன்றை குறிக்கிறது. ஸோ கருவியாக பெயர். பைங்கூழ் வளர்ந்தது. பைங்கூழ். பைங்கூழ்னா என்ன தெரியுதா? காரியவாகு பெயர். காரியம், காரியத்தை குறிக்கிறது. கூழ் என்னும் காரியம் அதன் கருவியாகி பயிருக்கு ஆகி வந்தது. கூழ் அப்படிங்கிற காரியம். கூழ் என்னன்னு தெரியுதா? சோளமா? கேழ்வரகுல சோளம்னா மக்காச்சோளம், அதுக்கு பேர் தானே அது பைங்கூழ். கூழ், கூழ் குடிக்கிறோம்ல, அது அது கூழாக எது மாறுது? அந்த சோளத்தை தான். கம்பா? கம்பு. சோளம் இல்லை, கம்பு. அந்த கம்பை வச்சு அந்த செடியை நம்ம குறிக்கிறோம். அடுத்தது அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். கருத்தா வாகு பெயர். கருத்தா வாகு பெயர்.
அறிஞர் அண்ணாவை கருத்தாவாகு பெயர் தெரியுதா? யாரோ ஒருத்தவங்களை பற்றி நம்ம பேசணும்னா அது கருத்தா. அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவரை பற்றின புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அவரை பற்றின புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு அர்த்தம். கருத்தாவாகு பெயர். ஒன்று பெற்றால் ஒளிமயம். எண்ணல் அளவை என்றதா? 1 2 அதெல்லாம் இருக்குல்ல, என்றோம். முன்னாடியே பார்த்துட்டோம், அதனால் வேகமாக போகிறேன். எயித்தில் பார்த்தோமா? ஆமாம், அதான் எண்ணளவை ஆகு பெயர். ஒன்று பெற்றால் நம்பரில் சொல்கிறோமா? அடுத்தது எடுத்தளவை 2 கிலோ. இது என்றது கிலோகிராம், அதெல்லாம் என்னன்னு சொல்லுவாங்க? எடுத்தல் அளவை. நம்ம தானே 1 கிலோ கொண்டு வாப்பா, 5 கிலோ கொடுப்பா, 10 மீட்ரு கொடு, அந்த மாதிரி வந்தால் என்ன அர்த்தம்? எடுத்தல் அளவை. அடுத்தது அரை லிட்டர் வாங்கு, முகத்தல் அளவை. இது கையை வச்சு எடுக்கலாம், இது சாலிடு. ஓகேவா? லிக்விடுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? முகத்தல் அளவை. அரை லிட்டர் வாங்கு. முகந்து அளக்கும் முகத்தல் அளவை பெயர். முகந்து அளத்தல்னா என்ன அர்த்தம்? டப்பாவில் மோந்து எடுக்கிறோமா, அதான் முகத்தல் அளவை. இது எடுத்தல் அளவே அப்படியே கையில் எடுக்கலாம், 1 கிலோ 2 கிலோன்னு சொல்லிட்டு. என்ன அளவை? வெறும் நம்பரு. 5 மீட்டர் வெட்டினான், நீட்டல் அளவை. ஓ, மீட்டர் கூட என்ன பண்ணணும்? நீளத்தை தானே அளக்கிறோம், அதுக்கு பேர் நீட்டளவை ஆகு பெயர். நீட்டி அளக்கும் நீட்டளவை பெயர். இப்போ மொத்தம் எத்தனை பார்த்துருக்கான்? 1 பொருளாகு பெயர், 2 3 4 5 6 7 8 9 10 11. மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்தோம்?
16
12 13 14 இருக்குன்னு பார்த்தோம். அங்கே 13 கொடுத்துருக்கோம். 14 தானே பார்த்தோம்.
16 6 16.
16ஆ? 16 13. ஆகு பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் எது ஆகு பெயர்? வள்ளுவரா? வள்ளுவரை படித்தான். படித்தாள். மாமாவின் வருகைக்கு வீடே மகிழ்ந்தது. ஆமாவா? வீடே. நாடும் வீடும் நமது இரு கண்கள். எது கண்களா? ஆ கண்கள். கலைச்செல்வி பச்சை நிற ஆடையை உடுத்தினாள்.
பச்சை பண்பாகு.
கலைச்செல்வி பச்சை உடுத்தினாள். இதுதான் பண்பாகு பெயர், அது வராது. இதுதான் பண்பாகு பெயர். பச்சை உடுத்தினால் பச்சை இது உடுத்திருக்கான்னு அர்த்தம். நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. நாலடி நானூறும் இரண்டடி திருக்குறளும் வாழ்வுக்கு உறுதி தரும். நாலும்னா நாலடி, நாலடியார் இருக்குல்ல அது. இரண்டுன்னா அர்த்தம்? இரண்டடி இருக்கக்கூடிய திருக்குறள் அதை குறிக்குது. இது ரெண்டும். ஞாயிற்றை உலகம் சுற்றி வருகிறது. உலகம், இந்த உலகம்தான் வரும். நீங்கள் கூறுவதை உலகம் ஏற்குமா? இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அப்படியே தான் இருக்குது. இது மட்டும்தான். மதுரை மக்கள் இரவிலும் வணிகம் செய்கின்றனர். மக்கள் வரக்கூடாது. மதுரை இரவிலும் வணிகம் செய்கின்றனர், அப்படி வரலாமா? மதுரையில் வரக்கூடாது, இல் வரக்கூடாது. இந்திய வீரர்கள் எளிதில் வென்றனர். இந்தியா, இந்தியா எளிதில் வென்றது. கரெக்டா? இந்தியா. நகைச்சுவை நிகழ்வை பார்த்து அரங்கத்தில் உள்ளவர்கள் சிரித்தனர். நிகழ்வை பார்த்து அரங்கம் சிரித்தது. கரெக்டா? அரங்கம் உள்ளவர்கள் வரக்கூடாது. அரங்கம் சிரித்தது. நீரின்றி உலகு மக்களால் இயங்க முடியாது. உலக மக்களால் உலகம் இயங்க முடியாது, மக்களால் தூக்கிடணும். நீரின்றி இவ்வுலகம் இயங்க முடியாது. ஓகேவா? அவ்வளோதான். இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் உரை நடையில் வராது. கலைச்சொற்கள் இருக்கா பார்ப்போம். பண்புத்தொகை. என்னது பண்பு தொகைனா? பண்பை குறிக்கிறது. தொகை என்னன்னு அர்த்தம்? மறைஞ்சு வர்றது, வெளிப்படையாக இருக்காது. மானாமதுரை ஒரு அழகான பேரூர்.
பெரிய ஊர், அதான் பேரூர். சரியா? பெரிய அது தொக்கி வருதா, அதான் பண்பு பெயர். நீண்ட வயல்களும் டேஸ்களும் நிறைந்த அவ்வூரின் அளவே. நீண்ட வயல்களும் சிற்றோடை வருமா செந்தாமரை வருமா? இங்கே வரணும் செந்தாமரை. நீண்ட வயல்களும் சிற்றோடைகளும் நிறைந்த, இதுங்க வச்சிடலாம். கதிரவனின் பேரொளி வீசிட சோலை பைங்கிளிகளின் இன்னோசை கேட்போரை பேரின்பம் அடைய செய்தது. எல்லாமே என்னது? பண்பு தொகை. கலை சொற்கள் இருக்கா? இந்தியன் நேஷனல் ஆர்மி, இந்திய தேசிய இராணுவம். பண்டமாற்று முறை கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். இன்னொரு பேர் என்னது? யார் English medium? Barter system. Barter system தான் சரி. பண்டமாற்று முறை தெரியும்ல? பண்டமாற்று முறைக்கு மாற்றாக வந்தது எது? பணம். பண்டமாற்று முறையில் சிக்கல் இருக்குது, அதுக்கு மாற்றாக வந்தது. வெஜிடபிள் சூப், காய்கறி வடி சாராமா. சூப்பு இருக்குல்ல, சூப்புக்கு காய்கறி வடி சாறு வடித்து தான் இருக்கணும். அடுத்தது செவ்வியல் இலக்கியம், கிளாசிக்கல் லிட்ரேச்சர். கரும்புச்சாறு, சுகர் கேன் ஜூஸ்.